Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தெருவில், அதாவது எங்கள் பஞ்சாயத்தில் வந்து ஒரு புது செயலி வந்து அமலுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியும் நம்ம பொதுமக்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியும் ஒரு ட்ரக் மிஷின் வந்து செயலி அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து வீட்டுக்கே வந்து குப்பை வண்டி எப்போ வருது, எந்த டைமில் வருது அப்படின்னு நம்ம ட்ராக்கிங் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாங்க. அதை அறிமுகப்படுத்துறதுக்காக நம்ம ஊருக்கு கலெக்டர்ஸ் அண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. அப்போ வந்து நம்ம ஸ்கூல் பசங்க அழகழகான ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் இந்த மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் இதை வச்சு நம்ம ரீசைக்ளிங்கில் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படின்ற எக்ஸ்பிளைன்லாம் கொடுத்து சூப்பராக ஒரு ஸ்டால் மாதிரி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்டால்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கும் பொழுதே வந்து ஃபர்ஸ்ட் வந்து மாவட்ட ஆட்சியாளர் வந்துட்டாருங்க. அவர் வந்து இங்கே மினிஸ்டர்ஸ்லாம் வராங்களா இந்த செயலியை அறிமுகப்படுத்த அப்படியே வந்து இந்த நிகழ்ச்சியெலாம் எப்படி போகுது அப்படின்னு மேற்பார்வையிட்டுட்டு வந்தார். பசங்க செஞ்சு வச்சுருக்கிற ப்ராஜெக்ட்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அவர் பாராட்டினாருங்க. அப்படி என்ன இதோட ஃபஸ்ட்டு மெயின் தீம் பார்த்திங்கன்னா, மக்கும் குப்பை மக்காத குப்பையை வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் செய்கிறது. நம்ம வந்து குப்பைகளை குறைக்க முடியாது, போடாமல் இருக்க முடியாது வேஸ்டேஜை. ஆனால் அந்த வேஸ்டேஜை வச்சு யூஸ்ஃபுல்லான திங்ஸை எப்படி செய்யலான்ட்டு பசங்க சூப்பர் சூப்பரான ப்ராஜெக்ட்லாம் பண்ணி வச்சுருந்தானுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. வால் டெக்கர்னு, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டத்தில் வந்து நிறைய பெஞ்சு, ட்ரெஸ்ஸு, ஷர்ட்டு இதெல்லாம் கூட செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அப்படியே கலெக்டர் சார் அப்படியே பார்த்துட்டு இருக்க நேரத்தில் வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. நம்ம மாவட்டத்தோட எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ் அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இந்த செயலியை தொடங்கி வைக்கலான்ட்டு பசங்க போட்டிருக்க ஸ்டால்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்தாங்க. அந்த ஸ்டால்ஸில் வந்து ரொம்பவே யூனிக்காக இருந்தது. அந்த ப்ராடக்டை வச்சு இந்த பசங்க பண்ணது அது என்னன்னு நீங்கள் பாருங்கள்.
இது பேர் வந்து ரிசைன் சொல்லுவாங்க இல்லையா? இது வந்துட்டு பெட்ரோலியத்துல இருந்து டைரக்டா அது வந்து வெறும் பை ப்ராடக்ட். இதை வந்துட்டு இதுதான் பிளாஸ்டிக் உடைய மூலம். இதுல தான் ஃபர்ஸ்ட் இது பிளாஸ்டிக். இதை வந்துட்டு இதை வந்துட்டு என்ன பண்றோம்னா பாலிமரைசேஷன் பண்ணும்போது உள்ள இருக்குது.
உள்ள இருக்குது.
இது வந்துட்டு ப்ரீ ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஹீட் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஆயிடும். நீங்க வெளில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஒரு நம்ம தண்ணி 25 லிட்டர் இருக்குல்ல, இதாக சின்னதாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஹீட் பண்ணும்போது நம்ம பெருசாயிடும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தி ஹை டென்சிட்டி பாலிஎஸ்டர் இருக்கும். ஹை டென்சிட்டினா இதோட வெயிட்டே அதிகமாக இருக்கும், குவாலிட்டி வெயிட்டு.
இதுல இது
இது பார்த்தா இதுல செஞ்சது. இது பார்த்து தெரியுங்களா? பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா? பாட்டில் மூடி அதெல்லாம் இதை வந்துட்டு என்ன பண்ண போறோம், இதே தான் ரீசைக்கிள். குப்பையில போடுறது பதிலா நம்ம ரீசைக்கிள் யூஸ் பண்ணா நம்ம எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அதிகமாகும். நம்ம குப்பையை போடுறது பதிலா. இது வந்துட்டு அதே மாதிரி ஷ்ரெட்டிங் மூலியமா சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது இந்த மாதிரி குட்டியாயிரும். இதை வந்துட்டு என்ன பண்றோம், அதே மாதிரி தான் உருக்கி பாலிமரைசேஷன் பண்ண கிரானுல்ஸ் நாங்கள் இது வந்துட்டு சின்ன சின்னதாக உருக்கிடுவோம். அதை இந்த கட் பண்ணதை பாலிமரைசேஷன் பண்ண உருக்கிடுவோம்.
இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி வந்துடும், சின்னதாக வந்துடும். இப்போ இது மூடி இந்த மாதிரி வந்துச்சுனாலே நம்ம இதுல இருந்து நம்ம அடுத்த மெல்ட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் உருவாக்கலாம். இந்த டேபிள் பார்த்தீங்களா, இந்த டேபிளும் இந்த இதுல இருந்து உருவாக்குறது. இது ஃபுல்லாவே இது இந்த கலர்லாம் பெயிண்ட்லாம் பண்ணல, இந்த கலர் தான், இந்த கலர் தான். இந்த மாதிரி டேபிள் பெயிண்ட் பண்ண வேண்டியது இல்லை, கலர் இதெல்லாம்.
பெயிண்ட் பண்ண வேண்டியது இல்லை,
இந்த மாதிரி இந்த பெயின் ஸ்டாண்டு குவாலிட்டியா திக்கா நம்ம கடையில் போய் கேட்போம் இல்லையா பிளாஸ்டிக், அதெல்லாம் இந்த மாதிரி மூடியில இருந்தா பண்றாங்க. ஆனா இந்த வகையான பிளாஸ்டிக்ஸை வந்து கிரானுவல்ஸை மாற்ற முடியாது.
இல்லை மேம், அப்படிதான்.
கிரானுவல்ஸ் ஆக்க முடியாது. இது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஹீட் மூலியமா கம்ப்ரஸ் பண்றது மூலியமா இந்த மாதிரி திக் கார்ட்போர்ட் ஷீட் மாதிரி வரும். இது நம்ம டேபிள்ஸ் அதெல்லாம் இது பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் தமிழ்நாடோட எக்கானமி டெவலப் ஆகும், இந்தியாவும் வளரும்.
நீ ஹவுஸ் கேப்டன் தம்பி, ஹவுஸ் கேப்டன் என்ன ஹவுஸ்?
ஃபுல்லாவே இந்த பிளாஸ்டிக்
பார்க்ல போடலாம், பார்க்ல போடலாம்.
பெயிண்ட் எல்லாம் பண்ணல, மெயின் பிளாஸ்டிக்கே தான். பிளாஸ்டிக்.
சுகாதாரமாகவும் பராமரிக்க ஒத்துழைப்பு நல்குவேன். மீதமான உணவுப் பொருட்களை தனியாக சேகரித்து உரிய முறையில் அப்புறப்படுத்துவேன். தூய்மையை பேணி காப்பது என் அலுவலக கடமைகளில் ஒன்றாகும்.
அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க. தூய்மைக்கான உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இந்த தூய்மை ட்ரக் செயலியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து நம்ம குப்பை வண்டி எப்போ வீட்டுக்கு வருது அப்படின்னு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பும். அப்போ இது மாதிரி நம்ம குப்பைகளை கொடுத்துடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் தான் நினைக்கிறேன். அதோடு வந்தால் எல்லாருக்குமே வந்து அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினாக வந்து மரக்கன்றுகளை கொடுத்து அதை பராமரிக்கவும் செய்யணுன்ட்டு மாவட்ட ஆட்சியர் சொன்னார். அது ஒரு சூப்பரான இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்படியே போயிட்டு டாட்டா பாய் சொல்லிட்டு மக்களுக்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நம்மளை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ண அந்த பிளாஸ்டிக் பொருளை வச்சு ஒரு டேபிள்,
ஹாய், உங்கள் பேர் என்னப்பா?
ஹாய், நிஷாந்த், சத்தியமூர்த்தி நகர், ஆவடி.
என்ன ஸ்கூலு? ஆவடி.
நீங்க பார்க்க போற கான்செப்ட் பேரு ரீசைக்ளிங் ப்ராசஸ்.
ம்.
அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு கேட்கலான்ட்டு அப்படி போனோம்.
நம்ம வந்து வேஸ்ட் எல்லாம் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல ரீசைக்ளிங் பண்றோம். வேஸ்ட்டை நம்மளால குறைக்க முடியாது. பட் வேஸ்ட் நம்மளால உற்பத்தி பண்ணாம இருக்க முடியாது.
அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கேளுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது.
இருக்க முடியாது.
பட் அதை நம்மளால குறைக்க முடியும், ரெடியூஸ் பண்ண முடியும். இது பேர் வந்து ரிசின்.
பெட்ரோலியமோட பை ப்ராடக்ட்.
ம் ம்.
பெட்ரோலை நம்மளால யூஸ் பண்ண தவிர்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா பெட்ரோலியத்தை மூலியமா தான் பெட்ரோலே தயாரிக்கிறோம். ஸோ அது பெட்ரோல் அதுலேருந்து வருது இது ரிசியூம்ன்றது. இது என்ன பண்ணுறோம்னா பாலிமரைசேஷன் பண்ணும்போது நம்ம ப்ரீ ஃபார்ம் ஆகும். இது பார்க்க தான் சின்னதாக இருக்குது. இதுக்குள்ள எவ்வளோ பிளாஸ்டிக் இருக்குதுன்னா இதுக்குள்ள ஹீட் கொடுக்கும்போது இதை விட பெருசாகும் பாட்டில்.
ஓகே.
இப்போ இந்த மேலே இருக்கிற மூடி இருக்கு பார்த்தீங்களா, இதை ஹீட் பண்ணோம்னா அந்த 25 தண்ணி லிட்டர் can அவ்வளோ பெருசு போகும்.
ம்
இந்த பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம், அதை திரும்பி ரீயூஸ் பண்ணுறோம். சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் எக்கானமி இது மூலியமா என்ன பண்ணுறோம், ரீயூஸ் பண்ணுறோம். ஷெட்டிங் சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம்.
ம்.
அந்த பிளாஸ்டிக் பாட்டில் தூக்கி போடுறது, பிளாஸ்டிக் பாட்டில் தூக்கி போடுறதுக்கு பதிலாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை என்ன பண்ணுறோம்னா மெல்ட் பண்ணுறோம்.
சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில்
இதை பாலிமைசேஷன் பண்ணும்போது ஒரு சின்ன நார் மாதிரி வரும், ஃபைபர், அது பேர் ஃபைபர். ஃபைபர் இதில் பிளாஸ்டிக் வந்து ஃபைபர் உருவாக்குறோம். அந்த ஃபைபர் கூட நம்ம என்ன பண்ணுறோம், காட்டனை மர்ஜ் பண்ணியோ இல்லை அப்படியே ஃபைபர் இந்த மாதிரி கிளாத்ஸ் மர்ஜ் பண்ணிக்கலாம்.
ஃபைபரை நம்ம காட்டனா மர்ஜ் பண்ணி. ஓகே. அதை பிரித்து காட்ட முடியுமா?
இந்த மாதிரி கிளாத்ஸ்லாம் இதெல்லாம் ஃபைபர், இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம யூஸ் பண்ணலாம் இதை நார்மலாக. எந்த ஸ்கின் இரிட்டேட்டும் வராதா?
பிளாஸ்டிக் ஆமா, எந்த இரிட்டேட்டும் நார்மலாக நம்ம வெயில் காலத்துல அழகா போடலாம். இது ஃபைபர்ல இருந்து தூக்கி போடுற குப்பையில இருந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இது.
அது மாதிரி
இங்க நடக்கிற ப்ராசஸ் பேரு சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் எக்கானமி. உற்பத்தி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி வாங்கி திரும்பி தூக்கி போட்டு திரும்பியும் அது அப்படியே சேல்ஸ் சர்க்குலர் ஃப்ளோ ஆகும்.
ம். அதான் ரீசைக்கிள் சார்.
அதே தான் இதோடைய இந்த டைப் ஆஃப் பிளாஸ்டிக் வகை பேரு பாலிஎத்திலின் தெராப்தலின். இதை வந்து பெட் பாட்டில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட் பாட்டில்ஸ் வாங்க. அடுத்து இது இந்த பிளாஸ்டிக் வந்து உங்களுக்கே தெரியும், இந்த பாட்டில் மூடி மேலலாம் இருக்கும்ல, பாட்டில் மூடி அது.
ஆமாம்.
அப்புறம் அந்த டவ் ஷாம்பு, அந்த பாட்டில் இருக்கும் ஷாம்பு பாட்டில், அதெல்லாம் அதுக்கு பேரு ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் தெராப்தலின், HDPEன்னு வாங்க. இது வந்துட்டு ஹை டென்சிட்டினாலே ரொம்ப திக்கா இருக்கும் இது.
ம். ஓகே.
இதை வந்துட்டு இந்த மூடியும் தூக்கி போடாம என்ன பண்றோம்னா, இதெல்லாம் வந்துட்டு மண்ணுக்குள்ள போயிடுச்சுன்னா தண்ணி வர நான் உள்ள ரொம்ப நாள் ஆகும். நார்மலா பிளாஸ்டிக் மக்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமாம். அதுவும் இதோட
அதுவும் இந்த மாதிரி ஹை டென்சிட்டியான பிளாஸ்டிக்ஸ்லாம் மண்ணுக்குள்ள போயிடுச்சுன்னா தண்ணி போகாது, எதுவுமே இதுவே ஆகாது.
இந்த மண் தரமோட கெட்டு போயிடும். ம். தண்ணி இழுத்துக்காது.
ஃபர்ஸ்ட் எவாபரேஷன் நடக்காது, மழை பெய்யாது. ஸோ இதெல்லாம் இது இந்த பிளாஸ்டிக் என்ன பண்றோம்னா நம்ம மண்ணில் போட்டு இருக்கிற பதிலா இப்போ இந்த ஒரு பெஞ்சை தயாரிக்கிறதுக்கு 50 மூடி எடுக்கிறோம். அப்போ அவ்வளோ பிளாஸ்டிக் யூஸ் ஆகுது, குறைக்கிறோம் போடுறதுக்கு பதிலாக.
ம்.
அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்றோம். கட் பண்ணி அதே மாதிரி என்ன பண்றோம்னா பாலிமைசேஷன் பண்ணது மூலியமா மெல்ட் பண்ணி ஹீட்ல சின்ன சின்ன கிரானுவல்ஸ் இது குட்டி குட்டி ஆகிறோம்.
சேம் ப்ராசஸ்.
இந்த மாதிரி கிரானுவல்ஸ் ஆயிடுச்சுனாலே மெல்ட் பண்ணும்போது ஈஸியா ஹீட் கொடுக்கும்போது பாருங்க மேடம், ஹீட் கொடுக்கும்போது நம்ம கிளே மாதிரி ஆயிடும்.
கிளே மாதிரி பாரு பாரு.
அப்போ நம்மளுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி கிடைக்கும், நமக்கு தேவையானதுல. இந்த மாதிரி ப்ராடக்ட் தான். இந்த ஃபுல் பெஞ்சுமே இந்த பாட்டில் மூடியில உருவாக்குனதான். There is no colour, there is no colour.
ஏய் நைஸ்யா. இது நல்லா தாங்குமா? நீங்கள் உட்காந்து காட்டுவீங்களா?
High density, இது பேரு ஹை டென்சிட்டி. செம்ம வெயிட்டா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும்,
5 பேர் உட்காந்துலாம்.
ம் ம்.
நல்லா இருக்கும். இது
அப்புறம்
அது எதனால எந்த மூடி?
நம்ம நார்மலா
அது நார்மலாக அந்த
எந்த
குடிச்சிட்டு போற மூடி.
மூடி.
மூடியா இருந்தாலும்
Yes ma'am.
அதுல இந்த மாதிரி பென்சில் ஸ்டாண்டு, இந்த
Sathyamoorthy Nagar Avadi.
எஸ், நம்ம எதுவாக கிரியேட் பண்ணிக்கலாம்.
அடுத்து
போன் இதை ஹேண்டில் பண்றது அதெல்லாம் பண்ணலாம். இது அப்புறம் அது அந்த parking stand,
car parking stand, இதெல்லாம் இதெல்லாம்
ஓகே ஓகே.
இதெல்லாம் நீங்க அதில் தான் செஞ்சீங்களா?
ஆமா மேம், இது கையால செய்ய முடியாது. ஏன்னா ரீசைக்ளிங் ப்ராசஸ். அதுக்கு யூஸ்
மெஷின்,
அதைத்தான் கொண்டு வந்து
பண்ணா அதுக்கு சூட்டபிலிட்டியான மிஷினரியில தான் செய்ய முடியும்.
மிஷின்ஸ் இருக்குல்ல.
ஆனா இது எல்லாம் அந்த
அப்சைக்ளிங்னா நம்மள இன்னோவேட்டிவா பிளாஸ்டிக்ஸோ அந்த மாதிரி செய்யலாம். அதெல்லாம் பிளாஸ்டிக் தான்.
இது வந்து ஆனா ஆர்டினரி பிளாஸ்டிக் தான்.
இந்த இதோ ஹை டென்சிட்டி பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் அதில் உங்களுக்கு நீங்க செஞ்சீங்களா?
நோக்கமே வேஸ்ட் டு வெல்த் தான்.
மிஷினரி செய்யும். ஆமா, நம்ம on behalf of Bisleri company இதை செஞ்சு கொடுக்குது.
சரி. இப்போ இதுவும் நீங்க வந்து அதிலே பண்ணுனதானா?
அதுலயே இது பண்ணுது, அதுலயே இது பண்ணுது.
அது எங்க வாங்குனீங்க?
இது ப்ரொமோஷன் வச்சு.
இது ப்ரொமோஷன், இது வாங்கலாம் இல்ல, நம்மளே இது பண்றோம், செய்யறாங்க.
யாரு இது?
குப்பையா கிடக்கிறத ஒரு யூஸ்ஃபுல்லா ப்ராடக்டா பண்றது பிஸ்லரி கம்பெனி பண்ணுது. இதை போட்டு தண்ணி குடிக்கிற பிஸ்லரி அந்த கம்பெனி இதை செய்யுது. ஒரு அவேர்னஸ் தான்.
இப்போ உன்னோட ஐடியாவாக தான் எடுத்து.
Yes ma'am.
என்ன செக்ஷன் ராணி? 8th C.
Okay.
Cover, chocolate cover, biscuit கவர்லாம் சேர்த்து கட்டிங் பண்ணி,
இல்ல,
மைக் எடுத்துன்னு வர மறந்துட்டேன்.
கட் பண்ணி, இந்த மாதிரி ஹீட் கம்ப்ரஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி ஷீட் வந்து ரெடி பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் டைம் சார் இன்னைக்கு சிஇஓ எனக்கு தெரியாது. இல்ல ma'am, I thought
ஷீட் ஆகி ரெடி பண்ணுறீங்க.
ஷீட் ரெடி பண்ணுறோம்.
இந்த ஷீட் எதுக்கு யூஸ் ஆகும்?
We are trying for the last couple of years with CEO.
table, bench, school காலேஜில் ப்ரொவைட் பண்ணலாம். அப்புறமா நம்மளுக்கு உட்காரலாம். அது மாதிரி சேர்லாம் ரெடி பண்ணலாம் இதில் வந்து.
சரி, ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி டைல்ஸு, கூலிங் டைல்ஸ் அந்த மாதிரி
Okay ma'am.
Raw materials these all are.
இதெல்லாம் வந்து சிப்ஸ் கவர் அந்த மாதிரி item.
ஆ,
chips cover, biscuit cover recycle பண்ண முடியாது.
இதெல்லாம் ரீஸ்.
It is not mandatory or not forced one. If the
அந்த ஐடியா ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கில் இதுமாரி பெஞ்செலாம் போடலான்ட்டு மினிஸ்டர் சாரும் ஒரு சஜஷன் கொடுத்துருப்பாங்க. அதே சேம் கான்செப்டில் வந்து இன்னும் ஸ்கூல்லேருந்து நிறைய பிளாஸ்டிக்ஸில் வந்து ஹவுஸில் ரெடி பண்ணின்னு வந்திருந்தாங்க. யூஸ்ஃபுல்லான திங்ஸை எப்படி மாற்றலாம் அப்படின்னு டெக்கர் ஐட்டம்லாம் செஞ்சு வச்சு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பையை நம்ம குறைக்க முடியாது, ஆனால் அதை ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட்டு. அதை வச்சு யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் அழகழகாக பசங்க செஞ்சுருந்தாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆ, சொல்லுப்பா, உங்கள் பேர்? எந்த ஸ்கூல்லேருந்து வரீங்க? சவுண்டே சொல்லுங்கள், கேட்காது.
KMN brothers, Tiruvallur.
Tiruvallur.
என் பேர் வந்து Priyadarshini. KMN Brothers Municipality Higher Secondary School, Tiruvallur, +1 படிக்கிறோம். இது வந்து பிளாஸ்டிக் இல்லாத சுற்றுச்சூழல் உருவாகுறது எங்கள் தீமு. இது வந்து ஜூஸ் கப்பில் செஞ்ச வால் ட்ரீம் வால்.
Wall, okay okay.
இது வந்து tissue வால் டெக்கரேஷன்.
Wall decor.
இது டிஷ்யூ பேப்பர் செஞ்ச பாண்டா. இது வந்து பேப்பர் கவரில் செஞ்ச இது கிணறு. இது வந்து எக்ஷெல்ல செஞ்ச ஃப்ளவர் பொக்கே.
ஏய், எக்ஸல்லா? நைஸ்யா. ஆ.
எக்ஷெல். இது வந்து எக் ட்ரேல செஞ்ச டாலு. அது பேப்பர், நியூஸ் பேப்பர்ல செஞ்ச டால்.
ம் ம். Okay, nice nice work.
தான் நாங்க Sarojini Varadappan girls higher secondary school, பூந்தமல்லியிலிருந்து வரோம். எங்களோட கான்செப்ட் வந்து வேஸ்ட் இன்சினரேட்டர் பிளான்ட். இது எப்படின்னா, நம்மளோட வேஸ்ட் எல்லாத்தையுமே எப்படி ஒரு யூசபிள் சோர்ஸா மாத்துறது, லைக் ஹீட் அண்ட் எலக்ட்ரிசிட்டியா எப்படி கன்வெர்ட் பண்றது தான் எங்க கான்செப்ட். ஃபர்ஸ்ட் என்ன, ட்ரக்ஸ்ல இருந்து முனிசிபல் வேஸ்ட் வந்து எங்க பிளான்ட்ல இருக்க ட்ராஷ் பிட்குள்ள போடுவாங்க. அந்த ட்ராஷ் பிட்ல இருந்து ஓவர் கிரைண்ட் மூலியமா எங்களோட வேஸ்ட் எல்லாமே ஃபர்னன்ஸ்குள்ள போகும். ஃபர்னன்ஸ் ஹை டெம்பரேச்சர்ல ஹீட் ஆகி அதோட இன்டென்ஸ் ஹீட் கொடுக்கும்ல, அந்த ஹீட் பாய்லர் சிஸ்டம், பாய்லர் சிஸ்டம்ல உள்ள வந்து லிக்விட் இருக்கும். அந்த லிக்விட் பாயில் ஆகிறதுல நமக்கு ஸ்டீம் கிடைக்கும். அந்த ஸ்டீம் மேல இருக்க டர்பைன் சுத்தி ஜெனரேட்டர்ல எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். மீதி இருக்க ஸ்டீம்லாம் இருக்கும்ல, அதுல வந்து இப்போ வேஸ்ட்னா நிறைய டாக்ஸிக்கான கேசஸ் இருக்கும்.
Okay okay.
அது எல்லாத்தையும் பியூரிஃபை பண்ணி அட்மாஸ்பியர் அனுப்புறதுக்கு நாங்க ஸ்க்ரப்பர்ஸ், பேக் ஹவுஸ்ல நிறைய வச்சிருக்கோம். எரிக்கும் போது ஆஷ் வரும், அதையும் நாங்க கலெக்ட் பண்ணுவோம். ஒரு ஒரு ஸ்டேஜ்ல பொல்யூஷன்ஸை கம்மி பண்றதுக்கு நாங்க ஸ்க்ரப்பர்ஸ், வெட் பேக்ஸ்ல யூஸ் பண்றோம். அதுக்கு கீழே நமக்கு ஆஷஸ் கிடைக்கும். எல்லா ஆஷஸையும் கலெக்ட் பண்ணி ரோடுக்கு யூஸ் பண்ணலாம். பிரிக்ஸ், பிளாக்ஸ், அதெல்லாம் கான்கிரீட் எல்லாத்துக்குமே அந்த ஆஷ் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுல ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் இருக்கிற ஸ்க்ரப்பர் அது எதை பிரிக்கிறதுனா ஆசிட். இப்போ வர ஸ்டீம்ல ஏதாவது ஆசிட் இருந்தா அது ஸ்க்ரப்பர்ஸ்ல கலெக்ட் ஆயிடும்.
Collect பண்ணி வச்சு.
நெக்ஸ்ட் வந்து பேக் ஹவுஸ், அங்க வந்து ஹெவி மெட்டல்ஸ் ஏதாவது இருந்தா அங்க அது ஃபில்டர் ஆயிடும்.
வேஸ்டேஜ் பிளாஸ்டிக் வச்சு எலக்ட்ரிசிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பூந்தமல்லி ஸ்கூல் வந்து பசங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஹெவி
எந்த School project உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.